இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது தந்தையாரின் சிந்தனைகள் அப்படின்ற நூலிலேருந்து சில சில பகுதிகள், தேனில் ஒரு சொட்டை எடுத்து வாயில் வைக்கிற மாதிரி. பசியும் பரமும் வேறு வேறல்ல. பசிதான் இறைவன், இறைவனால் தான் பசி தரப்பட்டது, அந்த பசியே இறைவன் அப்படின்னு சொல்கிற மாதிரி பசியும் பரமும் ஒன்று அப்படின்ற தலைப்பில் ஏராளமான கருத்துக்கள் எழுதி வச்சுருக்காங்க. அதில் ஒரு சின்ன, அதாவது துக்கடா துக்கடான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி சின்ன சின்ன பகுதிகளாக நிறைய பசி பரம்ன்ற தலைப்பில் ஒப்புமைப்படுத்தி எழுதியிருக்காங்க. அதில் ஒன்று எடுத்து படிக்கிறேன். பசிக்கும் பரத்திற்கும் ஆயுள் என்று ஒன்றும் இல்லை என்றாலும் உருவம் என்று ஒன்றை பற்றியேதான் தனது ஆயுளையும் ஆட்சியையும் பாதுகாத்து கொண்டு வருகிறது. உருவம் இல்லையேல் அருவமோ அல்லது அருவுருவமோ இல்லாமல் போய்விட்டிருக்கும் என்பது உண்மை. ஆனாலும் அருவத்திலிருந்து அருவுருவமும் அருவுருவத்திலிருந்து உருவமும் உண்டாயிற்று என்றாலும் உருவத்தை முன்வைத்தே எல்லா அண்ட சராசரம் ஆகியவை அனைத்தும் இருந்தும் இயங்கியும் வருவதுடன் ஓரறிவு முதல் ஆறறிவும் ஏழாம் அறிவும் கடவுள் அறிவாகவும் அந்த அறிவுக்குள் அறிவாகவே பசியும் பரமும் உலாவி வருகின்றன. சாத்வீகம் வேறு தான் வேறு என்பது இல்லாத சத்துவமானவர்களான பரமாத்மாக்கள் பரஞானிகள் இறை வேறு மற்றும் இயற்கை வேறு என காணாத ஒன்றுபட்ட நிலையினர்களின் முன், அப்படிப்பட்ட பரமஞானிகளின் முன் பசி பசியானது தீயின் முன் தூசாகி முடிந்து விடுகிறது. மற்ற எல்லாருக்கும் பசி பரமா பரம் போலவே நம்மோடவே கலந்து இருக்குது. எப்படி நம்மோட உள்ள பரம் இருக்கோ அது போல் பசியும் இருக்குது, ரெண்டும் ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பரம ஞானிகள் இருக்காங்களே, அவங்களோட பசியானது தீயின் முன் தூசாகி முடிந்து விடுகிறது. ஞானிகளின் உடலோடு வியாபித்திருந்த ஞானாக்கினியானது அண்ட சராசரங்களுக்கும் வியாபிக்கத்தக்கது. ஆகையால் ஞானாக்கினியே தலைமை வகிக்கிறது. பசின்ற அக்னி, பசி தீ காணாமல் போயிட்டு ஞானாக்கினி மேலோங்கி போகுது. அதனால தான் தவசிகளுக்கு பசி இருக்காது அப்படின்னு சொல்கிறார்.
பசிக்கும் பரத்திற்கும் பச்சாத்தாபம் இருப்பது கிடையாது. பசியானது எப்போது தோன்ற ஆரம்பிக்கிறதோ அப்போது முதல் வருத்தி கொண்டேதான் இருக்கும். உயிர் நீங்கும் வரையிலும் ஒரு வினாடியும் இரவு பகல் ஓயாமல் வேலை செய்யும் சக்தி பசிக்கு உண்டு. பசிக்கும் பசிக்கு மட்டும் ஓய்வே கிடையாது. பசியோடு போராடிக்கொண்டே உயிர்கள் அழிகின்றன. பரத்திற்கும் பச்சாத்தாபம் தயவு என்பது அறவே இல்லாத ஒன்றாகும். பரம் எல்லா உடல் இனங்களுக்கும் உபாதை தந்து உபாதை தந்து வருவது மிகவும் வேதனையாகவும் அதுவே அந்த உயிர்களுக்கான சாதனையாகவும் அமைந்து விடுகிறது. பஞ்சபூதமும் எல்லா உருவத்தோடும் இணைந்து ஊறு, ஒளி, ஓசை, நாற்றம், ஸ்பரிசம் ஆகிய ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து ஆகிய பத்து விதமோடும் உருவங்கள் நிறுவி பத்து வித காற்றுகளையும் உள்ளே உலாவ விட்டு சுவாசத்தை ரேசிக்க பூசிக்க கும்பிக்கவும் செய்கிறது. அதோடு முன்னைய அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி விழிப்பு உறக்கம் ஆகிய பிணைப்போடும் முக்குண சம்பந்தத்துடன் பஞ்சகிருத்தியங்களையும் புரிந்து உழலும்படி பாசத்தோடு உறவு போல் உறவில்லாமல் முடிய வேண்டியவர்களாக ஆகிறோம் அப்படின்னு சொல்கிறார். அதாவது பசியும் நம்மோடவே இருக்கும், அதுக்கு ஓய்வே கிடையாது. ஒவ்வொரு நொடியும் இரவோ பகலோ ஒவ்வொரு நொடியும் அது நமக்குள்ளே இருந்து தன் வேலையை செய்துக்கிட்டே இருக்கும், தன் பணியை செய்துக்கிட்டே இருக்கும். அதே போல தான் பரமும். பசி எப்படி நம்மோடவே இருந்து நம்ம வந்தப்பவே வந்து நம்மோடவே இருந்து சதா சர்வகாலமும் நமக்கு ஏதாவது ஒரு உபாதையை உண்டாக்கிட்டு இருக்கோ அது போலத்தான் பரமும் நமக்குள்ளவே இருக்குது. நமக்கு எ வினை வழி, நம்முடைய வினை வழி என்னென்ன தரணுமோ அதை கொடுத்து நமக்கு அறிவு விளக்கம் செய்வித்து நம்மளை முன்னேற்றுறதுக்கு, உண்மையான மெய்நெறியை அடையிறதுக்கு அது வந்து வழிகாட்டிக்கிட்டே இருக்கும். பசி உடலுக்கு உபாதை தரும், பரம் உள்ளிருந்து நமக்கு அறிவு விளக்கம் செய்யும். ரெண்டுக்கும் ஓய்வே இல்லை. எப்போ வந்ததோ அப்போ இருந்தே இந்த உடல் இருக்கிற வரைக்கும் ஓய்வே இல்லாமல் பணி செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி பசிக்கும் பரத்துக்கும் ஏகப்பட்ட ஒற்றுமைகள் சொல்லிகிட்டே போகிறாங்க. நாம் இப்போது இன்னும் ஒரு சில புதுமையான அதாவது அதாவது சிந்தனை, அதில் கொஞ்சம் வித்தியாசமான சிந்தனைகள் அதை பார்க்கலாம். அப்படின்னா இப்போது நம்ம சட்டத்தை அனுசரிக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த ரெட்டியப்பட்டி சுவாமிகளோட கொள் கொள்கைகளை அருட்சட்ட நெறியை கடைப்பிடிப்பவர்கள் அருட்சட்ட அடியார்கள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த அருட்சட்டத்தை அனுசரிக்கிறவங்க எப்படி, அதாவது கொஞ்சம் முழுக்க முழுக்க சட்டத்தை பற்றி விளக்கலை, அந்த சட்டத்தை அனுசரிக்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, சட்டத்தை அனுசரிப்பவர் அனைவரும் அடியவர்களாகி விட முடியாது. சட்டத்தை அனுசரிக்கிற எல்லாரும் சட்ட அடியாராக ஆகிவிட முடியாது. சட்டத்தின் கட்டுப்பாடுகளை எல்லாம் முறையாக கடைபிடித்து ஒழுகி வருபவர்களே சட்ட அடியார்களாக மதிக்கப்படுவார்கள். நான் சட்டம் ஏற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க கோணமானான்னு நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்க அந்த குரூப்பில் இல்லை, அந்த குரூப்பை விட்டு இன்னும் விலகி தான் இருக்காங்க. பேருக்கு சொல்லிக்கிறாங்க, ஆனால் இன்னும் உள்ளே வரல அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறார். இன்றைய மக்கள் வேலைக்கு ஏற்ற கூலியை மட்டும் எதிர்பார்ப்பது இல்லை, பல மடங்கு அதிகமாகவே எதிர்பார்க்கிறார்கள். அது போலவே அடிமையாகாமல் இறைவன் அருளை அடைய அவாவுற்று அவலமுறுகிறார்கள். முதல்ல அடிமையாகணும், அதுக்கப்புறம்தான் இறைவனுடைய அருளை அடைய முடியும். ஆனால் இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, இறைவனுடைய அருளை அடையணும், ஆனால் நான் அடிமையாக மாட்டேன் அப்படின்னு, அதனால் இந்த இறைவன் அருளை அடையணுன்றதுக்காக ஏதேதோ வழியில் போய் அவலமுறுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறார். ஓர் அலுவலகத்தில் பல்துறை அறிவு பெற்ற பல வகையான, ஒரு அலுவலகம்னா பல வகை அறிஞர்கள் அறிவாளிகள் அதில் பணி செய்வாங்க. ஒவ்வொருவரும் குறைந்த தகுதியுடைய ஒருவரும், ஒரு அலுவலகம்னா நிறைய திறமை உள்ள ஒருத்தரும் அதே அலுவலகத்தில் பணி செய்யலாம். ரெண்டும் இல்லாமல் கொஞ்சமான தகுதி உடைய ஒருத்தரும் ஒரு வேலை செய்யலாம். ஒன்றுமே அதாவது அறிவு கம்மியாக இருக்கிறவங்களோ ஏதோ ஒரு பணி, அது வந்து கொஞ்சம் கடைநிலை ஊழியர் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஃபிசிக்கல் ஒர்க் இருக்கும், அது மாதிரி வேலைகள் செய்கிறாங்க. ஒரே அலுவலகத்தில் மூன்று வித பிரிவாக அந்த மக்கள் வேலை செய்கிறாங்க. அவரவர் தகுதிக்கு ஏற்பவே ஊதியம் பெறுகின்றனர். ஒரு உயர் பதவியில் இருக்கிற ஒருத்தருக்கு கிடைக்கிற அதே சம்பளம் கடைநிலை ஊழியருக்கு கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஒரு பியூன்னா அதோட சம்பளம் வேறு தான், அவரோட சம்பளம் வேறையாக தான் இருக்கும். ஏன்னா அவருடைய பணியும் வேறு. அவங்களுக்கு வந்து அறிவுக்கு அதிகமாக வேலை இல்லாமல் பிறர் சொல்கிறத அப்படியே செய்வாங்களா இருக்கும். இதை எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுன்னா கொடுப்பாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்குன்னு சுயமாக அறிவு அதிகமாக வேலை செய்யாது. அதனால் அவங்களுக்கு ஊதியம் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அவரவர் தகுதிக்கு ஏற்பவே ஊதியம் பெறுகின்றனர். முதல்வர் தன் அறிவாற்றல் கொண்டு பணி செய்கிறவர். இரண்டாம் அவர் சிறிது அறிவாற்றலும் சிறிது உடல் உழைப்புமாக வேலை செய்கிறவர். மூன்றாம் அவர் முழு நேரத்தையும் உடல் உழைப்போடே கழிக்கிறார். இதில் சிந்தனைக்கே ஊதியம் அதிகம். அது போலவே சட்டத்தின் பூஜை, சட்டத்தில் இருக்கிற பூஜை புனஸ்காரங்கள் ஆரம்ப நிலை, பூஜையும் நிஷ்டையும் நடுநிலை. பூஜையும் பண்ணுவாங்க, நிஷ்டையிலையும் உட்காருவாங்கன்னா அது நடுநிலை. தவமே மேலான நிலையாகும். தவத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகுது சட்டம். ஆரம்ப ஆரம்ப காலத்தில் பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் முக்கியம், சரி கிரியை முக்கியம். அதில் தான் உள்ள என்ட்ரன்ஸ் மாதிரி. ஆனால் அங்கேயே இருந்துட்டால் என்ட்ரன்ஸ்லேயே இருந்த மாதிரி. அதனால் அருட்சட்ட அடியார்களுக்கு தியானம், நிஷ்டை, தவம் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அது உள்ளே ஒன்று ஒன்றா கூட்டிகிட்டு போவோம். உள்ளே வந்த பிறகு கூட்டிகிட்டு போவோம். அப்படி உள்ளே போனவங்க தான் அருட்சட்ட அடியார்கள் அப்படின்னு இவர் சொல்கிறார். ஆரம்ப நிலையிலேயே நின்றுட்டவங்க வெறும் பூஜை புனஸ்காரத்தோடு நின்றுட்டா அவங்க அருட்சட்ட அடியார்களாக ஆகிவிட முடியாது. சட்டம் ஏற்றவர்கள், ஆனால் முழு சட்ட அடியார்களாக ஆகிவிட முடியாது. இறைவன் ஒருத்தர் இருக்காருன்னு அவங்களுக்கு தெரியும். அந்த சரிய கிரியிலேயே நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்காதீங்க, அதுக்காக சொல்கிறார். இன்னும் உள்ள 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 போங்க, அப்போ தான் நீங்கள் உண்மையான அருட்சட்ட அடியாராக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறார். ஒரு துப்புரவாளன் தன் மகனை ராஜான்னு கூப்பிட்றான், அதுக்காக ராஜாவாயிட முடியாது அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய கருத்துக்கள் சொல்கிறார். அன்பாக இருக்கணும்னா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். நிறைய சின்ன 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 வார்த்தைகளாக தலைப்பு கொடுத்துட்டு அன்பு, தகுதி, இப்படி உண்மை, அருட்சட்டடியார் அப்படியெல்லாம் கொடுத்துட்டு அதை விளக்கி சொல்கிறார். அன்பு என்பது அண்டம், பிண்டம், அசரம், சரம், திணை, பால், இடம், பொருள், ஏவல் எல்லாவற்றையும் கடந்து விரிந்து பரந்து எல்லையற்ற ஒன்றாகும். அன்புக்கு எல்லையே கிடையாது, ஈடு இணையற்றது. அதற்கு மிஞ்சிய வலிமை வேறு எதற்கும் இல்லை. எல்லா உயிர்நிலையும் உயர்நிலையும் அன்பின் வழியதாகவே ஆகிறது. அன்பானது ஒன்றை கொடுத்து பலதை வாங்கும், பலதை கொடுத்து ஒன்றை வாங்கும். ஒன்றை கொடுக்கும்போது அதுவே குருவாகிறது. நம்ம மனசை வந்து சுத்தமாக ஒப்படைச்சிட்டோம், பரிபூர்ணமாக ஒப்படைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அங்கே குரு வந்து விடுவார். அந்த அன்பே குருவாகி இருந்து நம்மை இயக்கும் அப்படின்னு சொல்கிறார். விரதத்தை பற்றி சொல்கிறார்.
ஏன்னா அவர் என்னோட தந்தையார் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக உபவாசம் இருந்த ஒரு நல்ல அனுபவசாலி, பரிபூரண வைராக்கியசாலி. அதனால் அவர் வந்து விரதத்தை பற்றி சொல்கிறார் பாருங்கள். விரதம் என்பது ஒரு நெல்லிக்கனி போன்றதாகும். இறைவன் மரத்தில் ஒரு காயை அருளி அது கனியும் வரை காத்து புசிக்கும்படியாகவும் மரண நோயில் நின்று தப்பும்படியும் அருள்கிறான். அதாவது அதுக்குரிய ஆற்றல், சக்தி அதெல்லாம் கொடுக்குறான். எனவே தன்னை காத்து கொள்ள முயலும் யாரும் விரதம் காக்க வேண்டியவர்கள் ஆகிறார்கள். ஒரு நெல்லிக்கனி எப்படி மரத்தில் ஒரு காயாக வந்து, அதாவது பூவாக வந்து மரம் இருக்குது, மருவ மரத்தில் பருவத்தில் பூ வருது, காயா பிஞ்சு வருது, காயாவது கனியாவது. அது மரமாக இருக்கிறப்போவோ, அது மொட்டாக இருக்கிறப்போ, பூவாக இருக்கிறப்போவோ, காயாக இரு பிஞ்சாக காயாக இருக்கிறப்போவோ அதுக்கு அந்த ஆற்றல் வரல. அதான் அவர் சொல்ல வர்ற கருத்து. அது கனியாகும் பொழுது அந்த நெல்லிக்கனிக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்கோ அது எல்லாம் இறைவனால் பக்குவப்படும் பொழுது தரப்படுகிறது அப்படின்னு சொல்கிறார். அது மாதிரி தன்னை காத்து கொள்ள முயலும் யாரும் விரதம் காக்க வேண்டியவர்கள் ஆவார்கள். எல்லா மனிதர்களும் இன்பத்தை தேடுகின்றார்கள். அவரவர் விருப்பப்படி இன்பம் கிட்டுகின்றது. நிலையான இன்பம் எது என்பது அறியாமல் அற்பமான பொருளில் ஆசைப்பட்டு இன்பத்திற்கு பதிலாக துன்பமே அடைகிறார்கள். மகான்கள் மட்டுமே ஆண்டவனை அடைவதே நிலையான இன்பம் என்பதை அறிந்து உணர்ந்து கடவுள் நிலையை அடைகின்றார்கள். அதுவே பூரணமான இன்பமாகும் அப்படின்னு சொல்கிறார். அது மாதிரி ஒரு ஒரு தலைப்புலையும் அவர் சொல்லக்கூடிய விளக்கங்கள் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த நல்ல விஷயங்களை இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் எல்லாருக்கும் என்னோடய தந்தையாருடைய சிந்தனைகள் தேவைப்படும் அப்படின்னும் சொல்ல முடியாது, தேவையே படாதுன்னும் சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளவு சிறப்பான ஒரு சிந்தனாவாதி அவர். அதான் அந்த பூவை பற்றி சொல்லியிருக்கார் பாருங்க, அவ்வளவு விளக்கமாக அவ்வளவு தெளிவாக இருக்கும். யோசிப்பார் உட்காந்து, எங்கே தான் உட்காந்து யோசிப்பாரோ, அவருடைய மூளைக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் தெள்ளத் தெளிவாக காட்டும். அவருடைய எழுத்துக்கள் அவ்வளவு தெளிவாக காட்டும். அவ்வளவு நல்ல சிந்தனாவாதி, முற்போக்குவாதி, அதே சமயத்தில் மிகச்சிறந்த ஆன்மீகவாதி. அவருடைய முற்போக்கு சிந்தனைகளும் அருமையாக இருக்கும். பெரியாருக்கு பக்கத்தில் போகிற அளவுக்கு இருக்கும்.
அவர் இப்படி பேசினாரே, இவர் அப்படி பேசுகிறாரே, ரெண்டும் எது உண்மைன்னு புரிஞ்சிக்காதவங்க கூட அவர் நான் அங்கே அப்படி பேசினார், இங்கே இப்படி பேசினார் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே உண்மை. அவர் மூடப்பழக்க வழக்கங்களை, ஏமாற்றுகளை எதிர்ப்பவர். ஆனால் உண்மையான ஆன்மீகத்தை மிக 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 அருமையாக போற்றக்கூடியவர். அதனால் என்னோட தந்தையாருடைய சிந்தனைகளில் இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது. நான் இதோட தந்தையாருடைய அதாவது ஒரு ட்ரையல் வேணுன்றவங்க அந்த புத்தகத்தை படித்தாங்கன்னா மட்டும்தான் அவருடைய சிந்தனைகளை நிறைய புரிஞ்சிக்க முடியும். வாய்ப்பு இருக்கிறவங்க வேணுன்றவங்க கேளுங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க படிங்க. வாழ்க வளமுடன். ரெட்டியப்பட்டி சுவாமிகளோட அருட்சட்ட அடியாரில் ஒரு நல்ல சிறந்த அடியாராக அப்பா இருந்தார் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியோட உங்களோட ஷேர் பண்ணிவிட்டு, அந்த ஒரு சின்ன அதாவது அந்த பெருங்காயம் கற்பூரம் இதெல்லாம் வச்சு எடுத்த டப்பாவில் அந்த கொஞ்ச நேரம் வாசனை இருக்கும் இல்லையா, அது போல் அந்த வாசமாவது என்கிட்ட இருக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சுதே அப்படின்ற மகிழ்ச்சியில் என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். உங்களுக்கு இந்த நல்ல விஷயங்கள் அடுத்தவங்களுக்கு சொல்லலாம்னு தோணுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மை வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.